Hello friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி திருத்தணி போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். காணும் பொங்கல்னு வில்லிவாக்கம் ஸ்டேஷனில் வந்து பதினொன்று ஐம்பத்தி அஞ்சுக்கு ட்ரெயின் வரும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பதினொன்று ஐம்பதுக்கே வந்துட்டோம். வந்துட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின்லேருந்து ட்ரெயின் ஏறியாச்சு, திருத்தணி இறங்கியாச்சு. அங்கே வீடியோ எடுக்க முடியல. என்னடா வாய்ஸ் இப்படி இருக்குதுன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் காஃப் அதிகமாக இருக்குது. திருத்தணியில் பஸ்ஸு வந்து கீழே வந்து லான்ச் கிட்டே இருக்கும். அந்த பஸ் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஆளுக்கு டுவெண்ட்டி ருபீஸு, போகிறதுக்கும் வரத்துக்குமே சேர்த்து வந்து டிக்கெட் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி பஸ்ஸு வந்து பார்த்து ஏறிட்டிங்கன்னாக்கா நீங்கள் கோவிலுக்கு மேலேயே வந்து போயிடலாம். கீழே வந்து ஒரு இது இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கனாக்கா முடி மொட்டை அடிக்கிறதுக்கான இடம் இருக்குது. அங்கேருந்து வந்து பார்த்தி இப்போ இது கட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த கோபுரம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதை ஸ்டாப் பண்ணியிருக்கு அந்த கோபுரம் கட்டுறதுனால. வேறு வழியாக நடந்து மேலுக்கு வந்துடுறாங்க. நம்ம என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். என்ட்ரன்ஸ் வந்துட்டு ஸ்லிப்பர் வந்து இங்கே வைக்கிற இடம், அதுவும் ஃப்ரீ தான். நேராக போகிற இடத்துல தான் வந்து ஸ்லிப்பர் வச்சோம். அன்றைக்கி தர்ஷனம் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால நாங்கள் வந்து தர்ம தர்ஷனம் கிடைக்கல. அப்புறமா வந்து ஹண்ட்ரட் ருபீஸில் தர்ஷனத்துக்கு போயிட்டோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு அந்த தர்ஷனமே, ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப நல்லா வந்து முருகரை வந்து பார்த்தோம். வள்ளி தெய்வ யானையோட இந்த திருத்தணியில் தான் காட்சி தருவார் முருகர். போனோம் போனோன்னுட்டு நினச்சிக்கிட்டே இருந்தோம்ல, ஆனால் அவர் கூப்பிட்டா தான் நம்ம போக முடியும்னு சொல்லிட்டு திடீர்னுட்டு வந்து கிளம்பி வந்தாச்சு. கடைசியாக எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஏன் சும்மா இருக்கணுமேன்னுட்டு ஃபோட்டோ எடுத்துட்டோம். இந்த லைனில் வந்து பார்த்திங்கனாக்கா வாட்டர் நல்லா இருந்தது. தண்ணி கேனில் கொடுக்குறாங்க, கேன் தண்ணி வாட்டரு, அதை வந்து குடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது பஸ்ஸு திருப்பி ரிட்டன் நம்ம கீழே இறங்கிறதுக்கு பஸ் வந்து இங்கே தான் வரும். இங்கே உடனே பார்த்திங்கன்னா குரங்குங்க நிறைய இருந்தது. அதை வந்து வீடியோ எடுத்தேன். கீழே இறங்கிறதுக்கு அந்த பஸ்ஸு வருது பாருங்கள், ரொம்ப லேட் ஆகிடுச்சி. ஏன்னு கேட்டாக்கா கீழே அதுக்கு மேலே வந்து ஆளுங்க வந்து ஏறலை போல், அதனால் பஸ்ஸு வரல. ப்ர கவர்மெண்ட் பஸ்ஸும் இல்லாமல் ப்ரைவேட் பஸ்ஸும் வந்து இன்றைக்கி ஸ்பெஷல் தர்ஷனத்துக்காக அவங்க தான் ரெண்டு பஸ்ஸு வருது. அதில் பார்த்திங்கனாக்கா இவ்வளோ கூட்டம் தள்ளு முள்ளியாக வந்து ஏறினாங்க. எனக்கு பயமாயிடுச்சு, ஏறலாமா வேண்டாமா அப்படின்ட்டு யோசித்து நாங்கள் நின்றுட்டோம். அந்த மாதிரி ரெண்டு பஸ்ஸு போயிடுச்சு.
அது பிறகு வந்து யோசிச்சுக்கிட்டே திருப்பி ஒரு ரெண்டு மூணு செல்ஃபிங்களை எடுத்துக்கிட்டு இருந்தோம். கோவிலை வந்து கவர் பண்ணுற மாதிரி இப்படி இல்லை அப்படின்னு இல்லைன்னுட்டு இருந்தார். எப்படியோ ஒன்று நின்று எடுத்தாச்சு. அது பிறகு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பலாம்ப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி நான் வந்து கூப்பிட்றேன். இரு இந்த வியூ பாரு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் வந்து கோவிலை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணார். உள்ளே வந்து அலௌடு கிடையாது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். பட் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம திருத்தணிக்கு வந்து முருகரை பார்த்தாச்சு. போன போன வாட்டி வந்து பழனியை பார்த்தாச்சு, இந்த வாட்டி திருத்தணியை பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு நாங்கள் வந்து முடிச்சிட்டோம். பஸ்ஸு கிடைக்கல, வெறுப்பில் என்ன பண்ணிட்டேன், நடந்தே போயிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட பஸ்ஸுக்காக ஒரு முக்கால் அவர் காத்திருந்தோம், கிடைக்கவே இல்லை. நான் கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். இவர் வந்து ஆட்டோவில் போகலான்னாரு. இவ்வளோ தூரம் வந்துட்டும் திருப்பி ஆட்டோவில் போகணுமா அப்படின்ட்டு என்ன பண்ணேன், சரி நம்ம வந்து நடந்தே போயிடுவோம் அப்படின்ட்டு எவ்வளோ தூரம் வந்துட்டேன் பாருங்கள். இதுக்கு பிறகு நம்ம ஆட்டோ பிடிச்சி போனோன்னா வந்து டஃப்பாக இருக்கும். இப்படியே கீழே இறங்கி வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.